BSNL கிட்டத்தட்ட 17 வருஷத்துக்கு அப்புறமா கோடிக்கணக்குல லாபம் ஈட்டியிருக்காங்க. ஸோ அத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்தியாவுல 4 முக்கிய டெலிகாம் நிறுவனங்கள்ல அரசு நிறுவனமா இந்த BSNL இருக்கு. மீதி மத்த 3மே வந்துட்டு பிரைவேட் கம்பெனிஸா தான் இருக்கு. BSNL அப்படின்னு வரும்போது அதுக்கு அவ்ளோ அளவுக்கு வந்து கஸ்டமர்ஸ் கிடையாது. அதோடைய நெட்வொர்க்கும் வந்துட்டு ரொம்ப ரொம்ப லோவா தான் இருக்கும். மத்த டெலிகாம் நிறுவனங்களோட ஒப்பிடும்போது BSNL அரசுடையதா இருந்தாலும் ஏன் இந்த அளவுக்கு ரொம்ப லோவா வச்சிருக்காங்கன்னு மக்களால விமர்சிக்கப்பட்டுட்டு வந்துட்டும் இருந்தது. அதாவது இந்த BSNL நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரு 17 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது 2007ஆம் ஆண்டுல ப்ராஃபிட் பார்த்தாங்க. அதுக்கப்புறமா தொடர்ந்து வீழ்ச்சியை தான் அடைஞ்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு முக்கிய காரணமா சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, மத்த டெலிகாம் நிறுவனங்களுடைய வளர்ச்சியும், அது மட்டும் இல்லாம BSNL நிறுவனம் அதோடைய அப்கிரேட் வெர்ஷன் வராததுக்கும், ஒரு 4Gயே வந்துட்டு கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வரலுமே இந்த 3G, 2G இதுதான் வந்து கிடைச்சிட்டு இருந்தது. இதனாலேயே மக்கள் வந்துட்டு BSNL அதிகமா யூஸ் பண்ணாமலும் இருந்திருந்தாங்க. இந்த நிலையில தான் இப்போ அடுத்தடுத்து நிறைய சேஞ்சஸ்னால BSNLக்கு கோடி கணக்குல வந்து லாபம் கிடைச்சிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட 262 கோடி வரலுமே அவங்க லாபம் ஈட்டி இருக்கிறதாவும் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு என்னென்ன காரணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல இந்த மத்த டெலிகாம் நிறுவனங்கள் வந்து அவங்களுடைய ரீசார்ஜ் கட்டணங்களை வந்து இன்க்ரீஸ் பண்ணது ஒரு முக்கியமான காரணமாகவும் பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு ஜூன் ஜூலைல இந்த 3, அதாவது Jio, Airtel, Vodafone Idea இந்த 3 டெலிகாம் நிறுவனங்களுமே ரீசார்ஜ் கட்டணங்களை ரொம்ப அதிகமா வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. இது வந்து மக்கள் மத்தியில ஒரு பெரிய அதிர்ச்சியவே ஏற்படுத்தியிருந்தது. அதே டைம்ல BSNL வந்து 4Gயும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ மக்கள் எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸா இருக்கு, நமக்கு தேவையான அளவுக்கு நெட்வொர்க் கிடைக்குது அப்படின்னு நிறைய பேர் கோடிக்கணக்கில் BSNLக்கு வந்து ஜாயின் பண்ணாங்க. செகண்ட் சிம்மாவும் கூட BSNL இப்போ வச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ 262 கோடி வரலுமே வருவாய் ஈட்டியிருக்காங்க. இதுக்கு அபிஷியலா என்னென்ன காரணங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, மொபிலிட்டி இன்கம்ல 15% வரலுமே வந்துட்டு அவங்களுடைய லாபம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னும், ஃபைபர் டு the home அப்படின்னு சொல்லக்கூடிய இதுல இருந்தும் அவங்களுக்கு அமௌண்ட் லாபம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லீஸ் இன்கம் மூலியமாவுமே 14% வரலுமே அவங்களுக்கு லாபம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இது மூலியமா தான் அவங்களுக்கு வருவாய் வந்திருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எதன் அடிப்படையில எந்த கணக்குல கொண்டு வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2024-25 நிதியாண்டுல மூணாவது காலாண்டுல எடுக்கப்பட்ட அந்த ஒரு அறிக்கைகள்ல எல்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 262 கோடி வரலுமே வருவாய் லாபம் கிடைச்சிருக்கு. ஸோ எப்பவுமே வந்துட்டு இவங்க வந்து நஷ்டம் தான் ஏற்பட்டுட்டு இருக்கும். ஒரு 17 வருஷமா நஷ்டத்துல ஓடிட்டு இருந்த இந்த BSNL வந்து இப்போ கோடிக்கணக்கில் லாபமும் ஈட்டியிருக்காங்க. அதுக்கு ஒரு காரணமா பார்க்கப்படுறது BSNL இப்போ கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி அவங்களுடைய வேலை ஆட்கள் வந்து குறைக்கிறது, நிறைய கம்பெனிஸை வந்து மூடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருந்து அவங்களுடைய செலவை வந்து கம்மி பண்ணிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட 1800 கோடி வரையிலுமே வந்து செலவை குறைச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலுமே வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தான் இப்போ 262 கோடி வரையிலுமே அவங்களுக்கு வருவாய் கிடைச்சிருக்கு. இது யாரு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதிரியான தகவல் எல்லாத்தையுமே BSNL உடைய நிர்வாக இயக்குனர் வந்துட்டு அபிஷியலா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுல வந்துட்டு இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்துட்டு வருவாய் கிடைச்சது அப்படின்னு நான் முன்னாடி சொன்ன மாதிரி, அதுலயும் அது மட்டும் இல்லாம கஸ்டமர்ஸ்க்கு என்னென்ன தேவை இருக்கு அப்படின்னு நாங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கான அஃபோர்டபுள் பிரைஸ்ல நாங்க கொடுத்துட்டு இருந்ததுமே எங்களுடைய வருவாய் அதிகமானதுக்கு ஒரு காரணம் அப்படின்னும் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ போக போக பார்க்க போனா மற்ற டெலிகாம் நிறுவனங்கள்லாம் BSNL முன்னாடி நிற்கவே முடியாது. அவங்க இன்னும் அசுர வேகத்துல வளர்ச்சி அடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தது 5G எல்லாமே இன்ட்ரடியூஸ் பண்ண போறாங்க. ஸோ எல்லா மக்களும் வந்து BSNL உடைய இந்த அசுர வேகமான வளர்ச்சிக்கு ஆதரவும் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பார்த்து சந்தோஷமும் பட்டுட்டு இருக்காங்க. மேலும் இதை இன்னும் இன்னும் அதிகமா வளரணும் அப்படின்னும் மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.